أشهد أن لا إله إلا الله.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره الكافرون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما.
அனைத்து புகழும் அகிலங்கள் யாவற்றையும் படைத்து வளர்த்து ரட்சித்துக் கொண்டிருக்கிற வல்ல நாயன் அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தாக்கி, அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தினர்கள், உத்தம நபித்தோழர்கள், ஏனைய இறை நல்லடியார்கள் நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமா. அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலக வாழ்க்கையிலே அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய மார்க்கத்துக்கு முழுமையான முன்னுரிமை கொடுத்து அவனுடைய மார்க்கத்தை அடிப்படையாக கொண்டு நம்முடைய வாழ்க்கையை சீரமைத்துக் கொண்டு வாழ்க்கையின் இறுதி வரைக்கும் முஸ்லிமாக முத்தகியாக நம்முடைய வாழ்க்கையை உருவாக்கி கட்டமைத்து நாளை மறுமையிலே அந்த ரப்பு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு முன்னால் அந்த மஹ்ஷருடைய மைதானத்தில் நிறுத்தப்பட்டு விசாரணை செய்யப்படக்கூடிய நேரத்தில் வெற்றி பெறக்கூடியவர்களாக, சுவனத்திற்கு சொந்தக்காரர்களாக மாறக்கூடிய வாய்ப்பினை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அதற்குரிய எல்லா முயற்சிகளையும் இந்த வாழ்க்கையிலே நாம் உருவாக்கி நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற வசியத்தை, உபதேசத்தை உங்கள் முன் வைத்து ஜும்ஆவினுடைய உரையினை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மகத்தான கிருபையினால் ஹிஜ்ராவுடைய வருடம் 1447 ஆரம்பமாகி இருக்கிறது. முஹர்ரமுடைய மாதத்தின் இரண்டாவது நாளிலே நாம் இந்த ஜும்ஆவில் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். முஹர்ரம் என்கிற மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய சிறப்புகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். ஷஹருல்லாஹில் முஹர்ரம், அல்லாஹுடைய மாதமான முஹர்ரம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அல்லாஹுடைய மாதம் என்கிற அந்த பெயரை பெறக்கூடிய அளவுக்கு முஹர்ரமுடைய மாதம் சிறப்பு பெறுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே 9வது அத்தியாயம் சூரத்து தௌபாவினுடைய 36வது வசனத்தில் இவ்வாறு சொல்கிறார். இன்ன இத்தத்த ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹ்ரா ஃபீ கிதாபில்லாஹி யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த் மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும். நிச்சயமாக அல்லாஹுடைய கணக்கு அடிப்படையில இந்த உலகம் படைக்கப்பட்ட, வானம் பூமிகள் எல்லாம் படைக்கப்பட்ட நாளிலிருந்து 12 மாதங்கள் தான். அந்த 12 மாதங்களில் ஹராமாக்கப்பட்ட, ஹுரும் என்று சொன்னால் பவித்திரமாக்கப்பட்ட, புண்ணியகரமாக்கப்பட்ட மாதங்கள் 4. இந்த 4 எதுவெல்லாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அடையாளப்படுத்தும் போது துல்கஅதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம் இந்த மூன்றும் தொடர்ந்து வரக்கூடிய மாதங்கள். அதில் அல்லாமல் ரஜப் என்கிற மாதம். இந்த 4 மாதங்களை நமக்கு அடையாளப்படுத்தி தருகின்றார்கள். இந்த 4 மாதங்களும் எந்த சண்டை சச்சரவும் கூடாது. ஹஜ்ஜுக்குரிய மாதம், ஹஜ்ஜினுடைய தயாரெடுப்பு செய்ய வேண்டிய மாதங்கள் துல்காதா, துல்ஹஜ், ஹஜ்ஜை முடித்து திரும்பக்கூடிய முஹர்ரம். இப்படிப்பட்ட மாதங்களை அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா ஹுரும் என்று, அது ஒரு சிறப்புக்குரிய, கண்ணியத்திற்குரிய, மேன்மைக்குரிய மாதங்களாக நமக்கு ரப்புல் ஆலமீன் ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இந்த மாதங்கள் கண்ணியப்படுத்தப்பட்டன குறைஷிகளால். முஸ்லிம் இஸ்லாம் என்கிற இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீளுயிர் கொடுத்து இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்திய மார்க்கம், அந்த மார்க்கமும் இதை ஏற்றுக்கொண்டு மிக தெளிவாக என்ன செய்கிறது, நடைமுறைக்கு கொண்டு வருகிறது. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய காலகட்டம், ஜனாதிபதியாக இருக்கின்றார்கள். இஸ்லாம் பல்வேறு இடங்களில் பறந்து செல்கின்றது. பல்வேறுபட்ட இடங்களில் கவர்னர்களை நியமிப்பதற்குரிய அவசியம் ஏற்படுகிறது. ஆட்சியாளர்கள் நியமிக்கப்படுகின்றார்கள்.
அந்த தருணத்திலே ஒரு கடிதம் வரக்கூடிய நேரத்தில் பாருங்கள், ஷாபானுடைய மாதத்தில் என்ன சம்பவம் நடந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. எந்த ஷாபான்? கன்ஃபியூஷன், எந்த ஷாபான் தெரியாது. அப்பதான் என்ன செய்கிறார்கள், இதை ஒரு வரையறைக்கு உட்படுத்த வேண்டும் என்கிற அடிப்படையில மாதங்கள் தொகுக்கப்படுகிறது. எங்கிருந்து ஆரம்பிக்கலாம், எங்கிருந்து நமக்கு துவங்கலாம், பல்வேறு சர்ச்சைகள், பல்வேறு அபிப்பிராயங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒருவர் சொல்கின்றார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் பிறந்த அந்த மாதத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். இன்னொருவர் சொல்கின்றார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட அந்த நாளையிலிருந்து ஆரம்பிக்கலாம். இன்னொருவர் சொல்கின்றார், இல்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொண்ட நாளிலிருந்து ஆரம்பிக்கலாம். இன்னும் ஒரு அபிப்பிராயம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரா சென்றார்களே அங்கிருந்து ஆரம்பிக்கலாம். இப்படி பல்வேறுபட்ட கருத்துக்களுக்கு மத்தியிலே எங்கிருந்து வருடக்கணக்கை ஆரம்பிக்கலாம் என்று சொல்லும் போது ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரா சென்ற வருடத்திலிருந்து ஆரம்பிக்கலாம் என்று சொல்லி ஹிஜ்ரா வருட கணக்கு ஆரம்பமாகியது. இப்படி வரலாறு நெடுகிலும் இந்த அடிப்படையில தொகுக்கப்பட்ட இந்த ஹிஜ்ரா வருடம் 1447. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரா முஹர்ரம் மாதத்தில் அல்ல, ரபீஉல் அவ்வல் மாதத்தில் ஹிஜ்ரா சென்றார்கள். ஆனால் அந்த வருடத்திலிருந்து கணக்காக்கப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த ஹிஜ்ரா சென்ற வருடத்திலிருந்து கணக்காக்கப்பட்டது. ஆனால் அதற்கு முன்னே நடைமுறையில் இருந்த முஹர்ரம் என்கிற மாதம் முதல் மாதம் என்கிற அடிப்படையில் தொகுக்கப்பட்டது. இந்த வரலாறு. இதற்கு இன்னும் பல்வேறு விதமான முக்கியத்துவங்களும் உண்டு. நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வரக்கூடிய நேரத்திலே அவர்கள் அந்த யூதர்கள் நோன்பு நோற்றுக் கொண்டிருக்கிறார்கள். யௌம ஆஷூரா என்ற தினம் அவர்களுக்கு மத்தியில் பிரபலமாக இருக்கிறது. யௌம ஆஷூரா 10வது நாள், முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது நாள். இந்த 10வது நாளை பற்றி கேட்கக்கூடிய நேரத்திலே அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் தெரியுமா? ஹாதா யௌமுன் அதீம், இந்த நாள் ஒரு மகத்துவம் மிக்க நாள். அன்ஜல்லாஹு ஃபீஹி மூசா வ கௌமுஹு, மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் அவர்களுடைய சமுதாயத்தையும் அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா காப்பாற்றிய நாள். வகர்ரக ஃபிர்அவுனு வ கௌமஹு, ஃபிர்அவுனையும் அவனுடைய படை பரிவாரங்களையும் எல்லாம் கடலில் முக்கிக் கொண்ட நாள். ஃபஸாமஹு மூசா சுக்ரா, மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹுவுக்கு நன்றி பாராட்டும் விதமாக, சுக்ர் செய்யும் விதமாக நோன்பு நோற்றார்கள். வநஹ்னு நஸூமுஹு, நாங்களும் இந்த நாளையிலே நோன்பு நோற்றுக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஃபநஹ்னு அஹக்கு வ அவுலா பிமூசா மின்கும், நாங்கள் தான் உங்களை விட இறைவனை மறுத்து இறை தூதர்களை கொலை செய்து நோவினைப்படுத்திய மக்களை அன்று முதல் இன்று வரை கொன்று குவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த யூதர்களை விட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் தான் மிக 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 அவர்களை விட உரிமை உடையவர்கள். ஆகவே நம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்றார்கள். நோன்பு நோக்குமாறு கட்டளையிட்டு விட்டு சொன்னார்கள், அவர்களுக்கு மாறு செய்யும் விதமாக, யூதர்களுக்கு எந்த விதத்திலும் மாறு செய்யும் விதமாக 9வது 10வது நாள் நீங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள். இந்த ஒரு சிறப்பு, இந்த சிறப்பை பற்றி மீண்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஃதலுஸ் ஸியாமி பஅத ஷஹ்ரி ரமலான், ரமலானுடைய மாதம் நோன்பு நோற்பதற்கு பின்னால் மிகச் சிறந்த நோன்பு எது தெரியுமா? ஷஹ்ருல்லாஹில்லதி ததுஊனஹு அல் முஹர்ரம், நீங்கள் முஹர்ரம் என்று அழைக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய மாசமாக இருக்கிற அந்த முஹர்ரம் மாதத்தில் நோன்பு நோற்பதுதான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நோன்பை சிறப்பித்தும் சொன்னார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய மற்றொரு ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொன்னதாக, அதாவது ஃபஸாமஹு வ அமர பிஸியாமிஹி, நோன்பு நோற்றார்கள், நோன்பு நோக்குமாறு கட்டளையிட்டார்கள். ஃபலம்மா ஃபுரில ரமலான், ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டதற்கு பின்னால் தரக யௌம ஆஷூரா, ஆஷூரா நோன்பு நோற்பதை பலரும் விட்டு விட்டார்கள். ஃபமன் ஷாஅ ஸாமஹு, யார் அதை நாடினார்களோ அவர்கள் நோன்பு நோற்றார்கள். வமன் ஷாஅ தரக்கஹு, யார் நாடினார்களோ விட்டு விட்டார்கள். அப்போ கட்டாயப்படுத்தப்படவில்லை என்ற அர்த்தம். முஹர்ரம் மாதத்தினுடைய மற்றொரு சிறப்பான தாசுஆ ஆஷூரா என்கிற இந்த 2 நாட்கள் நோன்பு நோற்பது கட்டாயப்படுத்தப்படவில்லை என்ற அர்த்தம். ஆனால் நோன்பு நோற்றால் அதற்குரிய சிறப்பு என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரும்போது இப்படி சொன்னார்கள், சுயாம யௌம அரஃபா, அரஃபாவுடைய நோன்பு இருக்கிறதே அந்த நோன்பு அஹ்தசிபு அலல்லாஹி ஐ யுகஃபிர ஸனத்தல்லதி கப்லஹு வஸ்ஸனத்தல்லதி பஅதஹு, முன் சென்ற வரக்கூடிய ஒரு வருடத்தினுடைய சிறு பாவங்கள் எல்லாம் அதனால் மன்னிக்கப்படும். ஆனால் வசியாமி யௌம ஆஷூரா, ஆஷூரா தினத்தன்று நோன்பு நோற்கக்கூடிய நோன்பு இருக்கிறதே, அஹ்தசிபு அலல்லாஹ், அல்லாஹுவின் மீது நான் நம்பிக்கை வைக்கிறேன், ஐயுகஃபிர ஸனத்தல்லதி கப்லஹு, ஒரு வருடத்துக்கு முன்னால் வரை செய்த சிறு பாவங்களை எல்லாம் அல்லாஹ் அதனால் மன்னித்து தருவான் என்று. இப்படி சிறப்பு மிக்க ஒரு நோன்பாக, அதே நேரத்தில் கட்டாயப்படுத்தப்படாத ஒரு நோன்பாக, நோன்பு நோற்றால் மிகுந்த சிறப்புண்டு என்கிற அடிப்படையில் ஆஷூரா தாஷூஆ என்கிற 2 தினங்கள் நோன்பையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முஹர்ரம் என்கிற மாதத்திலே என்ன செய்திருக்கின்றார்கள், நமக்கு சுன்னத்தாக்கி இருக்கின்றார்கள். அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். அதே போன்று நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள், நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஃபிர்அவுனுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு கடுமையான போராட்டத்தை முன்னெடுக்கின்றார்கள். அந்த போராட்டம் எப்பேற்பட்ட போராட்டம், கொஞ்சம் வரலாறும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லும் போதெல்லாம் சொல்லுவார்கள், மூசாவை விட என்னை நீங்கள் புகழ்த்தி விடாதீர்கள், மூசாவை விட என்னை நீங்கள் புகழ்த்தி விடாதீர்கள். ஏன் தெரியுமா? நான் நாளை மறுமையிலே என்னை அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா எல்லா மனிதர்களும் மூர்ச்சையடைந்ததற்கு பின்னால் அவர்களை எழுப்பக்கூடிய நேரத்தில் நான் நினைத்துக் கொண்டிருப்பேன், நான் தான் முதல் முதலாக எழுந்திருத்தவன், அல்லாஹ் என்னை முதல் முதலாக உயிர் கொடுத்திருக்கிறான் என்று சொல்லி நினைத்துக் கொண்டு எழுந்து பார்க்கும் போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய அரிசினுடைய காலை பிடித்துக் கொண்டு அழுது கொண்டிருப்பார்கள். அவ்வளவு சிறப்புக்குரிய மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஃபிர்அவுனிடத்திலே எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள் என்பதையும், எந்த அளவுக்கு அவர்கள் இறை ஏகத்துவத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி ஃபிர்அவுனிடத்திலே பாடுபட்டார்கள் என்பதையும் சிந்திக்க முடியுமா? நம்மால் யோசிக்க முடியுமா? அந்த நாட்டை கையில் வைத்திருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கொடியவனவன், அவன் மக்களை எல்லாம் ஒன்று சேர்த்தழைக்கிறான். மக்களை எல்லாம் ஒன்று சேர்த்தழைத்து அந்த மக்களிடத்திலே என்ன சொல்லுகிறான் தெரியுமா? அன ரப்புக்குமுல் அஅலா ஃபஹஷர ஃபனாதா. அன்றியும் தன் சமூகத்தாரை ஒன்று திரட்டி அறிக்கை கொடுத்தான். ஃபகால அன ரப்புக்குமுல் அஅலா, நான் தான் உங்களுடைய மாபெரும் இறைவன், ரப்புக்குமுல் அஅலா என்றவர்களிடத்தில் கூறினான். அப்பேற்பட்ட அந்த மகத்தான பயங்கரமான ஃபிர்அவுன் என்கிற அந்த கொடுங்கோலனை மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் எதிர்கொள்ளுகின்றார்கள். கொஞ்சம் யோசித்து பாருங்கள், நமக்கு ஒரு ஆபத்து என்று தெரியும் போது, நமக்கு உயிருக்கு பிரச்சனை என்று தெரியும் போது, நாம் அந்த இடத்திலே சத்தியம் இதுதான் அசத்தியம் இதுதான் என்று சொல்லி நாவு கொண்டு சொல்வதற்கு கூட கடுமையாக யோசிப்போம். ஆனால் உயிர் இருக்குமா என்று தெரியாது. என்ன செய்தாலும் அவனை திரும்ப கேட்பதற்கு யாரும் கிடையாது. அப்பேற்பட்ட இடத்தில் நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஃபிர்அவுனை எதிர்த்து கொண்டு அந்த ஃபிர்அவுனிடத்திலே சொல்லுகின்றார்கள், நீ ரப்பல்ல, நீ ரப்பென்று மக்களுக்கு முன்னால், இறைவன் என்று மக்களுக்கு முன்னால் நீ பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறாய், அழிச்சாட்டியம் செய்கிறாய், அநியாயம் செய்கிறாய், அக்கிரமம் செய்கிறாய், உன்னை படைத்த ரப்பை அஞ்சிக்கொள். எப்படி இருக்கும் அந்த பிரச்சனை? எவ்வளவு பெரிய பிரச்சனை! மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை கொண்டு அவனுக்கு முன்னால் செல்கின்றார்கள். அவன் என்ன செய்கிறான்? அவன் அந்த அத்தாட்சிகளை எல்லாம் பொய்ப்பிக்கிறான். நீ மிகப்பெரிய கண்கட்டு வித்தைக்காரன், ஒரு சாஹிர், சூனியக்காரன் என்றெல்லாம் அவர்களை ஆட்சேபிக்கிறான். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் நிற்கதியாக நிற்கின்றார்கள். அல்லாஹ் மட்டுமே துணை, இறைவன் மட்டும்தான் அவர்களுக்கு முன்னால். இறைவனுடைய அந்த அத்தாட்சிகளை அவனுக்கு முன்னால் சமர்ப்பிக்கின்றார்கள். என்ன நேருகின்றது? கடைசியாக அந்த ஃபிர்அவுன் எல்லா விதமான பரீட்சணங்களுக்கும் பின்னால் அவன் அந்த சமுதாயத்தை, அந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் அழிக்க நாடும் போது இரவோடு இரவாக அவனை விட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமுதாயத்தையும் அழைத்து கொண்டு புறப்படுகின்றார்கள். அப்படி புறப்படும் போது ஃபஅத்பஊஹும் முஷ்ரிகீன், சூரியன் உதிக்கும் நேரத்தில் ஃபிர்அவுனுடைய கூட்டத்தினர்கள் அவர்களை பின்தொடர்ந்தார்கள். ஃபலம்மா தரா அல் ஜம்ஆன், இரு கூட்டத்தினரும் ஒருவரை ஒருவர் கண்டபோது கால அஸ்ஹாபு மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய தோழர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்னார்கள், இன்னா லமுத்ரகூன், நாம் பிடிக்கப்பட்டு விட்டோம் என்று. கால், அந்த நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், கல்லா இன்ன மஅய ரப்பி சயஹதீன், அப்படி அல்ல, ஒரு காலம் அப்படி சொல்லாதீர்கள், நம்மை அவர்கள் பிடித்து விட்டார்கள் என்று சொல்லாதீர்கள். ஏன் தெரியுமா? இன்ன மஅய ரப்பி சயஹதீன், என்னுடன் என்னுடைய ரப் இருக்கிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான் என்கிற உன்னதமான ஒரு உபதேசத்தை அந்த இக்கட்டான சூழ்நிலையிலே மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அந்த மக்களுக்கு வழங்குகின்றார்கள். ஃபஅவ்ஹைனா இலா மூசா, மூசாவுக்கு நாம் அறிவித்தோம், அனிதுரிப் பிஅஸாகல் பஹர், உன்னுடைய கைத்தடியை அந்த கடலிலே நீங்கள் அடியுங்கள். ஃபன்ஃபலக ஃபகான குல்லு ஃபிர்கின் கத்தௌதில் அதீம், அந்த கடல் பிளந்து பிளவுண்ட ஒவ்வொரு பகுதியும் பெருமலை போன்று நின்று விட்டது. வஅஸ்லஃப்னா அல் ஆகரீன், பின் தொடர்ந்து வந்த மற்றவர்களையும் நாம் நெருங்கச் செய்தோம். எல்லா விதத்தையும் பார்க்கிறான் ஃபிர்அவுன், அனைத்து விஷயங்களையும் கவனிக்கிற ஃபிர்அவுன், அவ்வளவு மக்கள் கூட்டத்தையும் ஒரே ஒருத்தனாக அவன் தன்னுடைய கையகத்தை அடக்கி வைத்திருக்கக்கூடியவன். ஆத்திரத்தினால் அவனுடைய கண்கள் காணவில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் செய்தது கண்கட்டு வித்தை அல்ல என்று அவனுக்கு தெரிந்தும் கூட அவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலை, சிக்கட்டான சூழ்நிலையில் இவர்களுக்கு உதவி கிடைக்கிறதே, மிகப்பெரிய கடல் பிளவுண்டு, அந்த கடலுக்கு மத்தியில் ஒரு பாதை தென்படுகிறதே, இல்லை இவர் சாதாரண மனிதர் அல்ல, இவர் இறை தூதராகத்தான் இருக்க முடியும் என்ற சிந்தனை அவனுக்கு ஏற்படவில்லை. ஆத்திரத்தால் அவனுடைய புத்தி அனைத்தும் மாறிவிட்டது. அவ்வளவு பெரிய அற்புதத்தை கண்டும் கூட அவனுக்கு என்ன செய்ய முடியவில்லை, உட்கொள்ள முடியவில்லை. என்ன செய்கிறார்? பின் தொடர்ந்து வருகிறார். கடல் இரண்டு பக்கமாக பிளந்து நிற்கக்கூடிய இடத்திலே பின்தொடர்ந்து வருகிறான் என்றால் அவனுடைய புத்தி எங்கே போனது? எவ்வளவு பெரிய மோசமான புத்தி அது! இவ்வளவு பெரிய அற்புதத்தை பார்த்து விட்டும் அவன் பின்தொடர்ந்து வருகிறான். அல்லாஹ் சொல்கிறான், வஅஸ்லஃப்னா சம்மல் ஆஹரீன், பின் தொடர்ந்து வந்த அந்த கூட்டத்தையும் நாம் அந்த இடத்திலே நெருங்க செய்தோம். எந்த இடம் அது? மிக பெரும் மலைகள் போன்று இரண்டு பக்கமும் தண்ணீர் அப்படியே நிற்கக்கூடிய நேரத்தில் நடுக்கே நடந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள் முஸ்லிம்கள். அதற்கு பின்னால் இவனுடைய படை பரிவாரங்கள் எல்லாம் அதே வழியிலே வந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் என்ன செய்து விட்டான்? வஅன்ஜைனா மூசா வமன் மஅஹு அஜ்மஈன், மூசாவையும் அவருடன் வந்த அனைவரையும் நாம் கரை சேர்த்தோம். சும்ம அக்ரக்னல் ஆகரீன், பின் தொடர்ந்து வந்தவர்களை எல்லாம் மூங்கச் செய்தோம், மூழ்கச் செய்தோம். அல்லாஹு மூழ்கடித்து கொல்லுகிறான். எவ்வளவு பெரிய படையும் எவ்வளவு பெரிய சக்தியும் அவனுக்கு இருக்கிறது. மிகப்பெரிய வல்லரசாக இருந்தவன் அவன். இந்த ஒரு சின்ன விஷயத்திலே இறைவனிடத்திலே மாட்டிக்கொண்டான். கடைசியில என்ன சொல்றான்? அந்த நேரத்தில் என்ன சொல்றான் அவன்? மூழ்கி தவித்துக் கொண்டு தண்ணீரில் தத்தளித்துக் கொண்டு உயிர் போகக்கூடிய நேரத்தில் ஃபிரௌன் சொல்கிறான், அமன்து பிரப்பி மூசா வ ஹாரூன், ஹாரூனுடைய மூசாவுடைய இரட்சகன் யாரோ அந்த இரட்சகனை ரப்பை நான் தான் ரப் என்று சொல்லவனை இறைவன் சொல்ல வைத்தான். எந்த ரப்பு மூசாவுடைய ரப்போ, எந்த ரப்பு ஹாரூனுடைய ரப்போ அவனை நான் நம்புகிறேன் என்று சொல்ல வைத்தானா இறைவன்? சொல்ல வைத்தான். அந்த ஃபிரௌனையும் என்ன செய்ய வைத்தான்? சொல்ல வைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அந்த ரப்பை நான் இதோ ஈமான் கொள்கிறேன் என்று சொன்னான். அல்லாஹ் என்ன கேட்டான்? அல்லாஹ் அவனிடத்தில் திரும்ப என்ன கேட்டான்? அல் ஆன் வகத் அஸைத மின் கபில், இதுக்கு முன்னால நீ எல்லாம் நிராகரிச்சு நாசப்படுத்தி எல்லாம் முடிஞ்சு போனதற்கு பின்னால் இப்போதா உன்னுடைய ஈமான்? அல் யௌம நுனஜ்ஜீக பிபதனிக லிதகூன லிமன் கல்ஃபக ஆயா.
அட நாசமா போனவனே, உன்னுடைய உடம்பு செத்து போன இத்து போன நாசம் அடைஞ்ச உன்னுடைய உடம்பு இருக்கிறதே, இந்த உடம்பை நான் பாதுகாப்பேன். இந்த உடம்பை நான் பாதுகாத்து உனக்கு பின்னால் வரக்கூடிய மக்களுக்கு அவர்கள் கத்தாட்சியாக படிப்பினையாக அவர்கள் பார்த்து தெரிந்து கொள்வதற்கு நான் விட்டு வைப்பேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவரிடத்தில் சொன்னான். இவ்வளவு பெரிய சம்பவத்திற்கு சொந்தக்காரர்கள் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள். அவர்களுடைய அந்த நினைவுகள் இந்த முஹர்ரமுடைய மாதத்தில், இந்த முஹர்ரமுடைய மாதத்தில் அவர்கள் எந்த அந்த அழைப்பு பணியை விட்டு சென்றார்களோ, அவ்வளவு பெரிய அரசனுக்கு முன்னால், அவ்வளவு அதிகாரத்தையும் தன்னகத்தே வைத்தவனுக்கு முன்னால் எந்த பயமுமின்றி அல்லாஹ் என்னுடன் இருக்கிறான் என்கிற ஒரே தைரியத்தில் அவனுக்கு முன்னால் சென்று அந்த ரப்பு என்கிற வார்த்தையை உச்சரித்தார்கள் தெரியுமா? அவன் கேட்டான், ரப்பா? அது யார் ரப்பு? நான் தானே ரப்பு, நான் தானே ரப்பு. நான் இந்த மக்களுக்கு வாழ்வளிக்கிறேன், இவர்களை நான் வேண்டுமானால் கொல்லவும் செய்வேன் என்று சொல்லி இரண்டு பேரை கூட்டி கொண்டு வந்து ஒருத்தனை கொன்று விட்டான். கொன்று விட்டு அடுத்தவனிடத்திலே உன்னை உயிரோட விடுகிறேன் என்று சொன்னான். அவ்வளவு அவ்வளவு இருமாப்புடையவன், கர்வமுடையவன் ஃபிர்அவுன். அந்த ஃபிர்அவுன் ரப் என்று சொன்ன வார்த்தையிலே அவன் ஆடி போய்விட்டான். வமா ரப்புக்குமா யா மூசா, உங்களுடைய ரப்பு யாரு? என்ன ரப்பு ரப்புங்கிற யார் அது? ரப்புனல்லதி அஅதா குல்ல ஷைஇன் ஹல்கஹு சும்ம ஹதா. ரப்பை பற்றி சொல்லிக் கொடுக்கின்றார்கள். நீ செய்தது போன்று ஒரு படைக்கப்பட்ட ஒரு மனிதனுக்கு உயிர் கொடுப்பதையும் படைக்கப்பட்ட ஒருவனை கொல்லுவதையும் இல்ல ரப்புடைய வேலை. ரப்பு யாரு தெரியுமா? அல்லதி அஅதா குல்ல ஷைஇன் ஹல்கஹு, ஒவ்வொரு படைப்புக்கும் அந்த படைப்புடைய வரைவிலக்கணத்தை ஏற்படுத்தினானே, அந்த படைப்பு எப்படியாக இருக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்று ஏற்பாடு செய்தானே, சும்மஹதா, பின்பு அதற்கு அதனுடைய வழியை காட்டி கொடுத்தானே, அவன்தான் ரப்பு. பிறந்த குழந்தைக்கு அகிட்டில் பால் இருக்கும் என்று அறிவித்தவன் அவன். பிறந்த பசு கன்றுக்கு தன்னுடைய தாயினுடைய மடியில் பால் இருக்கும் என்று அறிவித்தவன் அவன். அப்பேற்பட்ட ரப்பு அவன் எல்லாவற்றையும் அறியக்கூடியவன், செய்யக்கூடியவன். அவன் செய்தவற்றில் தான் நீங்கள் எல்லாம் சுழன்று கொண்டிருக்கின்றீர்கள். ரப் என்பதனுடைய அர்த்தத்தை அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள் அவனுக்கு, இல்லையா? அப்பேற்பட்ட மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த முஹர்ரம் மாதத்தில் தான் அந்த ஃபிர்அவுனை வெற்றி கொண்டார்கள். அதனுடைய சுக்ர் தான் என்ன? ஆஷூரா தினத்தன்று நாம் நோற்கக்கூடிய அந்த நோன்பு. அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா இந்த முஹர்ரமுடைய மாதத்தில் நம்முடைய நற்செயல்களை அதிகப்படுத்தி இந்த மாதங்களிலே நம்மை நாம் தூய்மைப்படுத்தி கொண்டு இறைவனுடைய அந்த மார்க்கத்தை முழுமையாக அறிந்து கொள்வதற்கும் அதன் அடிப்படையிலே வாழ்வதற்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தௌஃபீக் செய்தருள் புரிவானாக.